Hi friends, welcome to KVMs world. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து மணி சேவிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான நம்ம கம்மி அமௌண்ட்டை வச்சு நம்ம அதிக அமௌண்ட்டு எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சின்ன அமௌண்ட்டை வச்சு நம்ம பெரிய அமௌண்ட் சேமிக்கிற வீடியோ தான். ரொம்ப ஈஸியான ட்ரிக்ஸ் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். பாருங்கள், இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்கள், ஈஸி ட்ரிக்ஸு ஈஸி சேவிங்ஸ் தான், டெய்லி சேவிங் தான் உங்களுக்கு நான் எப்படின்னு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன அமௌண்ட்டாக சேர்க்கணும். அதுதான். அதுக்கு நீங்கள் வந்து இப்படி புக்கில் வந்து 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மாதம் 30ஆம் தேதி இருக்கும், ஒரு மாதம் 31ஆம் தேதி அப்படி மாறி மாறி வரும். அப்படி நம்ம கனெக்ட் பண்ணி அந்த மாதத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம டேட்டு போட்டு எழுதி வச்சுக்கிடணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள்கிட்ட டெய்லி கேலண்டர் கூட நம்மளுக்கு அந்த பெரிய கேலண்டர்லாம் கிடைக்கும். அந்த கேலண்டரில் பாக்ஸ் போட்டு அதிலே நம்மளுக்கு 1 2 அப்படி நம்மளுக்கு ஃபுல்லாக 30 31 டேஸ்க்குள்ளது இருக்கும். அதில் நம்ம டிக் பண்ணிக்கிட்டாலும் நடக்கும். நான் வந்து இப்போ புக்கில் தான் உங்களுக்கு எழுதி காட்டியிருக்கேன். பாருங்கள், 1ஆம் தேதி வந்து இப்போ ஜனவரி மாதத்துக்குள்ளது 10 ரூபாய், 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா அப்படி சொல்லி 10ஆம் தேதி வரைக்கும் 100 ரூபா. அப்படி ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம என்ன அமௌண்ட் எழுதியிருக்கோமோ அதை போடணும். அதுக்கப்புறம் திரும்ப 11ஆம் தேதி திரும்ப அந்த 10 ரூபாவிலேருந்து 20 30 அப்படி சொல்லி 20ஆம் தேதி திரும்ப 100 ரூபா, அப்படி திரும்ப 21ஆம் தேதி திரும்ப 10 ரூபா 20 ரூபா அப்படி சொல்லி அப்புறம் 31ஆம் தேதி 100 ரூபா அப்படி நம்ம போட்டிருக்க டேட்டுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட்டு நம்ம போட்டு சேர்க்கணும். 31ஆம் தேதி வரும்போது திரும்ப 10 ரூபா, அப்படி இல்லை உங்களுக்கு 110 ரூபா போடணுன்னா கூட நீங்கள் அதில் போட்டுக்கிடலாம், அது உங்கள் விருப்பம். இல்லைன்னா அந்த நான் இப்போ 10 ரூபா போட்டு தான் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அப்போது நம்மளுக்கு அந்த 31 டே இருக்க அன்றைக்கி ஒரு மாதம் வந்து நம்மளுக்கு 1660 ரூபா வருது. அப்படி எல்லா மாதமும் நம்ம இந்த டேட்டை எழுதிட்டு அந்த டேட்டுக்கு நம்ம என்ன அமௌண்ட்டு போடுறோமோ அதையும் எழுதி வச்சுட்டு உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் டிக் பண்ணிக்கிடலாம். டிக் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும், இன்றைக்கி நம்ம போட்டுட்டோம் அப்படின்ட்டு. அப்படி நம்ம லைனாக டிக் பண்ணிக்கிட்டே வரணும். டிக் பண்ணலைன்னா நம்ம இப்போ போடலை அப்படின்னு சொல்லி மறுநாள் நீங்கள் அதை சேர்த்து கூட போடலாம். பாருங்கள், நான் எல்லா மாதத்துக்குள்ள டேட்டுமே நான் எழுதி வச்சுருக்கேன். டிசம்பர் மாதம் வரைக்கும் நான் கரெக்டாக எழுதி வச்சுருக்கேன். அந்த 31 மாதம் வரும்போது நம்மளுக்கு 1660 ரூபா வரும். 30 மாதம் இருக்கிறது வந்து 1650 ரூபா வரும். அப்படி ஜனவரி மாதம் பாருங்கள் 1660. அப்புறம் பிப்ரவரி மாதம் வந்து நம்மளுக்கு 28 நாள் தான். அந்த மாதம் மட்டும் வந்து நம்மளுக்கு கம்மியாக வரும், 1460 ரூபா வரும். அப்புறம் மார்ச் மாதம் 31 நாள் 1660, 1650 அப்படி மாறி மாறி நம்மளுக்கு வரும். அதுக்கப்புறம் அப்படி நம்ம 12 மாதமும் அப்படி டெய்லி நம்ம கரெக்டாக நம்ம அந்த அமௌண்ட்டு போட்டுக்கிட்டே வரணும். அப்போ தான் நம்மளால் சேமிக்க முடியும். நம்ம கரெக்டாக போட்டோன்னா நம்மளுக்கு இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு வருஷத்தில் அமௌண்ட்டு கிடைக்கும். அது எப்படின்னா இப்போ பாருங்கள், இப்போ நம்மளுக்கு 31 டேஸ் இருக்கிறது வந்து ஒரு வருஷத்தில் 7 மாதம் வருது. அந்த 7 மாதத்துக்கு கணக்கு பண்ணும்போது 11,620 ரூபா வருது. அதுக்கப்புறம் 30 டேஸ் இருக்கிறது வந்து நம்மளுக்கு 4 மாதம் வருது. அதை கணக்கு பண்ணும்போது நம்மளுக்கு 6,600 ரூபா. ஒரே ஒரு மாதம் மட்டும் பிப்ரவரி மாதம் 28 டேஸ் வருது. அதையெல்லாம் டோட்டல் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு வருஷத்துக்கு 19,680 ரூபா கிடைக்கும். இந்த 19,680 ரூபாவில் நீங்கள் எதுவும் வாங்கணுன்னாலும் வாங்கிக்கிடலாம். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய அமௌண்ட் வேணும் அப்படின்னா இதை நீங்கள் அப்படியே ஒரு 5 வருஷம் பொறுமையாக இருந்து திரும்ப அந்த உண்டியலில் அடுத்தடுத்து திரும்ப நம்ம எப்படி நம்ம சேவிங் பண்ணணுமோ அதே மாதிரியே நம்ம போட்டுக்கிட்டே வரும்போது 5 வருஷம் கழித்து பார்க்கும்போது உங்களுக்கு 98,400 ரூபா வருது. 1 லட்சம் பக்கம் வந்துடும். அப்போ நம்ம பெரிய பொருள் எதுவும் வாங்கணும்னா தங்கம் அப்படி எதுவும் வாங்கணுன்னா கூட நகை கூட வாங்கிக்கிடலாம். இல்லை எனக்கு நான் வருஷம் வருஷம் ஆகிற சேவிங்லேயே நான் பண்ணிக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் அந்த அமௌண்ட்லேயே உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கிடலாம். இப்போ பாருங்கள், நான் இப்போ வந்து 10ஆம் தேதி வரைக்கும் இப்போ நம்ம 100 ரூபா போடுறோம். அப்போ 11ஆம் தேதி வரும்போது திரும்ப நான் எனக்கு வந்து 10 ரூபா போட வேண்டாம், நான் 110 ரூபா, 120 ரூபா, 130 ரூபா அப்படி நான் திரும்ப அந்த அமௌண்ட்டை ஆட் பண்ணி அதிகமாக போடணும், எனக்கு அதிக அமௌண்ட்டு தேவைன்னா அப்படி கூட நீங்கள் சேவிங் பண்ணிக்கிடலாம். அப்படி போட்டு வரும்போது திரும்ப 20வது நாள் வரும்போது 200 ரூபா நீங்கள் போட வேண்டியது வரும். அதுக்கப்புறம் திரும்ப 21ஆவது நாள் வரும்போது 210 ரூபா அப்படியே அமௌண்ட்டு கூட்டி கூட்டி போடணும். ஆனால் ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன அமௌண்ட்டு எழுதியிருக்கோமோ அதை கண்டிப்பாக போடணும். போட்டால் தான் நம்மளுக்கு அந்த பைசா நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். அப்படி நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி போட்டிங்கன்னா நம்மளுக்கு அமௌண்ட் சேராது. அதனால் கண்டிப்பாக அந்த 30 நாளும் நம்ம எவ்வளோ அமௌண்ட் இப்போ நம்ம எழுதியிருக்கோமோ அன்னன்னைக்குள்ள அமௌண்ட்டை அன்னன்னைக்குள்ளே தான் நம்ம கரெக்டாக போடணும். இப்போ இன்றைக்கி 28வது நாள் 80 ரூபா போடணுமா, அந்த 80 ரூபா கண்டிப்பாக போடணும். இப்போ என்னால் டெய்லி போட முடியாது, நான் வந்து வாரத்தில் ஒரு நாள் தான் சம்பளம் எடுப்பேன், 10 நாளைக்கு ஒரு நேரம் எனக்கு சம்பளம் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த ஒரு வாரத்தில் நீங்கள் அந்த ஒரு வாரம் எவ்வளோ கணக்கு வருதோ அதை கணக்கு பண்ணி அந்த ஒரு வாரத்தில் ஒரு நாள் அந்த 7 நாளைக்குள்ளே அதை மொத்த டோட்டல் அமௌண்ட்டை போட்டுறணும். அப்புறம் 10 நாளைக்கு ஒரு நேரம் சம்பளம் கிடைக்குன்னா அந்த 10 நாளைக்கு டோட்டல் பண்ணி அந்த அமௌண்ட்டை போட்டு அப்படியும் போடலாம். இல்லை நான் டெய்லி டெய்லி தான் என்னால் போட முடியும் அப்படின்னா இது பேரே ஸ்மால் சேவிங்ஸ் தான். அதனால் நீங்கள் கொஞ்சம் அமௌண்ட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மொத்த மொத்தமாக போட முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேவிங் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.